மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே ஹொய். வேல் வருது வேல் வருது நிழல் கொண்டு வா மன்னா உன் பேரன்பிலே. மழை போல் நீயே பொழிந்தாய் தேனே. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே ஹொய். மழை மழை பெய்யும்போது எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களும். மழை என்பது மகிழ்ச்சியின் காலம். தண்ணி சொட்டு சொட்டாக தரையில் விழுகிறது. மழையை பற்றிய ஒரு பாடலும் வருகிறது. மகிழ்ச்சியான மழை காலத்தை யார் தான் ரசிக்க மாட்டார்கள்?